சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பத்தாம் வசனம் வரை வள்ளியலுயா கத்திற்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் சந்ததி பூமியில் வளத்திருக்கும் செம்மையானவர்களின் வம்சம் ஆசிர்வதிக்கப்படும் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும் அவனுடைய நீதி எஞ்சிக்கும் நிற்கும் செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும் அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன் இறங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் எஞ்செஞ்சிக்கும் அசைக்கப்படாதிருப்பான் நீதிமான் நித்திய கீர்த்தியுள்ளவன் துச்செய்தியை கேட்கிறதினால் பயப்படான் அவன் இருதயம் சத்தரை நம்பி திறனாயிருக்கும் அவன் இருதயம் உறுதியாய் இருக்கும் அவன் தன் சத்துக்களில் சரியெடுதலை காண மட்டும் பயப்படாதிருப்பான் வாரியரைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான் அவனுடைய நீதி எஞ்சைக்கும் நிற்கும் அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும் துன்மார்க்கன் அதை கண்டு மனமறிவாகி தன் பற்களை கடித்து கரைந்து போவான் துன்மார்க்கனுடைய ஆசை அழியும் சங்கீதம் நூற்றி பன்னெண்டாம் அதிகாரம் முடிந்தது